Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் பார்த்துருக்க போறேன்னு சொன்னால், எனக்கு பிடிச்ச நண்டு, நண்டு மணமணக்க நண்டு, ருசி ருசிக்க நண்டு இன்றைக்கு செய்து ஒரு புடி பிடிக்க போகிறேன் நண்பர்களே. எனக்கு நண்டுனா ரொம்ப பிடிக்கும். நண்டுக்கு அதுக்கு தேவையானலாம் ஐட்டங்கள்லாம் போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு நண்டு குழம்பு எப்படி செய்கிறேன்னு தான் இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோஸை ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். பாருங்கோ, இது வந்து நண்டா தான் இருக்கும். ஓகே, நண்டு நண்டு நண்டு. ஓகே, இது நண்டு. இது வந்து இறால். பாருங்க எப்படி இருக்கு இறால். எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஓகே, இதை எடுத்து தண்ணி எடுத்து இப்போ ஊற விட போறேன். மேலே வச்சாச்சு. ஓகே, பாருங்க நண்பர்களே, மூன்று பெரிய நண்டு எடுத்துருக்கேன். ஓகே, மூணு பெரிய நண்டு. ஓகே, பெரிய நண்டு. இப்போ ஜில்லுன்னு இருக்கு தண்ணி ஒன்று. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இங்கே பாருங்க. இந்த நண்டு என்ன விலைக்கு வாங்கினேன்டா, 2 கிலோ வாங்கினாங்க, 2500 ரூபா. ஓகே, 2500 ரூபாய்க்கு வாங்கினோம். ஓகே, இப்போ நம்ம சமைக்க ரெடி பண்ணுவோம் எல்லாம். ஓகே நண்பர்களே, பாருங்க, நண்டுக்கு தேவையான தக்காளி பழம், 3 தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறேன். ஓகே, இங்கால வந்து வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, கருவேப்பிலைப்படியாக ரம்ப, ரம்ப தெரிஞ்சால் ரம்ப. இங்கால வந்து உள்ளி. ஓகே, இப்போ நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கொர மசாலா. ஓகே, இப்போ செய்ய போகிறோம் பாருங்க. பாத்திரத்தில் எண்ணெய் விட்டாச்சு பாருங்க. எண்ணெய் விட தெரிய மாட்டேங்க. எண்ணெய் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஓகே பாருங்க, என்னென்ன சோம்பு, அதுக்கப்புறம் வெந்தயம் போடணும். அதை நல்லா முறுகி வந்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான எல்லாம். ஓகே, இப்போ அதுக்கு தேவையான எல்லாம் போட போகிறோம். வா, செம்ம வாசம். பாருங்க என்னென்ன போடணும் தான். இதுதான் வந்து ரம்ப. ஓகே, ரம்ப உங்க இந்தியாவில் இருக்குன்னு தெரியாத ரம்ப. ஓகே, கருவேப்பிலை இல்லை, அதனால ரம்ப போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம்.
தக்காளியோட கொஞ்சம் உப்பு. ஓகே, தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவையானதெல்லாம் போடணும். சரி நண்பர்களே, தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துட்டு, ஓகேவா? நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நாங்கள் என்ன போட போகிறோம்னு சொன்னால் கரம் மசாலா போட போகிறோம். ஓகே, கரம் மசாலா கூட கொட்டிட்டேன் போல. இது வந்து காரம் மிளகாய்த்தூள். வாசம் தூக்குது. இது வந்து அதுக்கு தேவையான தண்ணி. தண்ணி கொஞ்சமாக விடணும். ஓகே, தண்ணி கூட விடக்கூடாது. தண்ணி கொஞ்சமாக விடணும். பிரட்டலாக எடுக்கணும். பிரட்டல் கிரேவியாக இருக்கணும். ஓகே, பாலும் விடலாம், தண்ணியும் விடலாம். ஓகே, வா, கரம் மசாலாலாம் போடணும். நல்லா வாசம் அடிக்குது. நல்லா திக்காக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும். இப்போ தான் அது நல்லா இருக்கும். நல்லா கொதிச்சு வரட்டும். சரி நண்பர்களே, கறி கொதிச்சு கொண்டு வருது. ஓகே, இப்போ நாங்கள் நண்டு போட போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற நண்டு. ஓகே ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இப்படியே கொதிச்சு வரும். சும்மா வாசங்க.
எவ்வளோ டிசைன் அடுக்கி வச்சிருக்கேன் பாருங்க. கொதிச்சு வரட்டும். பாருங்க பாருங்க நண்டு எப்படி கொதிக்குதுன்னு. வா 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 நண்பர்களே பாருங்கோ, நானே சமைச்சு நானே சாப்பிடும்போது அதில் சுவை தெரியாது எனக்கு. ஓகே, மற்றவங்களுக்கு கொடுத்தா சாப்பிடணும், ஆனால் வீட்டை ஒருத்தரும் இல்லை. ஓகேவா, அதனால இப்போ நான் தான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஓகே, மூஞ்ச கழினா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆண்டுங்க ஆ ஆ ஆ ஆண்டுங்க. இந்த பூனை நான் எப்போ சாப்பிட்டாலும் இந்த பூனை மியாவ் மியாவ். இந்தா வச்சுட்டேன், நான் சொல்கிறேன்ல பூனைக்கு கொடுக்காம சாப்பிட்றேன்னு. ஓகே, அட சக்க அந்த மாதிரி இங்க சதை நண்டு சூப்பராக இருக்குங்க. நான் சமைச்சது வந்து எனக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நண்டு அதுக்கு இதெல்லாம் போட்டல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆகலும் புகழக்கூடாதுல்ல, ஓரளவாக சொல்லிட்டேன். நீங்களே இந்த மாதிரி உங்களோட ஃபேமிலியோட செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. ஓகே ஓகே, நான் செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எத்தனை பேர் சாப்பிட போகிறீங்கன்னு தெரியாது. நல்லா தான் இருக்குது, வாயில் வைக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகணும். ஓகே.